வணக்கம். இன்று பொருள் செயல்வகை அதிகாரத்தின் 9வது குறள், 759வது குறள். செய்க பொருளை செறுநர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். செய்க பொருளை செறுநர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். செய்க பொருளை செறுநர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். செய்க உண்டாக்குக, பொருளை செல்வத்தை, செறுநர் பகைவர், செருக்கு ஆணவம் பெருமிதம், அறுக்கும் அழிக்கும், எஃகு இரும்பாலான கருவி, அதனின் கூரியது இல் அதுபோல கூரியது இல்லை. பொருட்செல்வத்தை தேடி ஈட்டுங்கள், அதை போல பகைவருடைய இருமாப்பை போக்கும் கூர்மையான ஆயுதம் வேறொன்றும் இல்லை என்பதே இதன் பொருள். பொருட்செல்வத்தின் ஆக்கம் இந்த அதிகாரத்தில் பல வகையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த குறளில் வள்ளுவர் நமக்கு ஆணையிடுகிறார். பொருளை உண்டாக்குக, ஈட்டுக, அது எஃகு போல கூரிய ஆயுதமாய் இவன் வலிமையற்றவன், நம்மை எதிர்க்கும் திராணியற்றவன் என்று நம்மிடம் பகை கொள்ளும் பகைவரின் செருக்கை, ஆணவத்தை அறுக்கும் கருவியாய் விளங்கும். பொருட்செல்வம் என்பது மண்ணிலும் பொன்னிலும் சேர்க்கப்படும் ஒன்று. இடையறாத உழைப்பினால் நல்ல வழியில் பொருளை தேடி வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதைய காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்கும் இது சால பொருந்தும். முன்பே நாம் பார்த்தோம், ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அதன் பொருளாதார வலிமையை தான் முதற்கண் குறிக்கும். அகிம்சையை போதிக்கும் நம் நாட்டிலும் படை வலிமைக்காக மிக அதிக அளவில் பொருளானது பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகிறது. ஆம், நம்மிடம் பகை பாராட்டும் நாட்டினர் நம் பொருளின் ஆற்றல் கண்டு தம் செருக்கை விடுத்து நட்புக்கரம் நீட்டுவர். அதனால்தான் வள்ளுவர் பொருள் ஈட்டுக என்று ஆணையிடுகிறார். இந்த குறளை படிக்கும் சோம்பேறி கூட பொறுப்புணர்ந்து பொருளீட்ட புறப்படுவான். ஆக பொருட்செல்வம் ஒரு இரும்பு ஆயுதத்தின் கூர்மையுடன் ஒப்பிட்டு அது பகைவரின் தருக்கை அழிக்கும் வல்லமை உடையது என்று இக்குறள் ஆணித்தரமாக கூறுகிறது. In English, Accumulate wealth. It will destroy the arrogance of your enemies. There is no weapon sharper than it. மீண்டும் ஒரு முறை குறளை பார்ப்போம். செய்க பொருளை செறுநர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். நன்றி. மீண்டும் இந்த அதிகாரத்தின் 10வது குறளுடன் நாளை சந்திப்போம். நன்றி.